தமிழ்நாட்டில் தமிழ் வளரவில்லை என்று பாஜக எம்பி Ila. Ganesan கூறியிருப்பது ஹிந்தியை திணிப்பதற்கான ஒரு முயற்சியே என்று திமுக செய்தி தொடர்பாளர் TKS Elangovan தெரிவித்துள்ளார். மார்க்சிஸ்ட் கட்சியின் எம்பி டி கே ரங்கராஜனும் இதே கருத்தினை கூறியுள்ளார். தொலைபேசி வாயிலாக அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை கேட்கலாம்.
தமிழ் வளரலைன்னு சொல்றது மிக தவறான வாதம். தமிழுக்காக குரல் கொடுப்பவர்கள், தமிழ்தான் பல தமிழகம் முழுவதும் பேச்சு மொழியாக இருக்கிறது. தமிழை அனைவரும் புரிந்து கொள்கிறார்கள். சிலர் ஆங்கிலம் படிப்பது நல்லது என்று நினைத்து ஆங்கிலம் படிக்கிறார்களே தவிர தமிழை மறந்துவிட்டு ஆங்கிலம் யாரும் படிக்கவில்லை. ஹிந்தி என்பது ஒரு மூன்றாவது மொழி, புதிய மொழி. அதை படிப்பது அது ஒரு அறிவியல் மொழி அல்ல என்ற காரணத்தினாலே தான் இந்தி பேசுகிற மாநில மக்கள் பெரிய அளவிலே முன்னேற்றம் அடையவில்லை. பொருளாதார ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் முன்னேற்றம் அடைந்ததாக தெரியவில்லை. தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு காரணம் ஆங்கிலம். ஆனால் தமிழ், அதற்காக தமிழை யாரும் பேசாமல் இல்லை, தமிழ் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அவர் ஒரு பாஜக உறுப்பினராக, அதுவும் இல்லாமல் மத்திய பிரதேசத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட, இந்தி பேசுகிற மத்திய பிரதேசத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பாஜக உறுப்பினராக அவர் பேசுகிறார் என்று கருதுகிறேன்.
அவருடைய கட்சியினுடைய கொள்கையை வலியுறுத்துவதற்காக, ஹிந்தியை திணிப்பதற்காக அதை சொன்னார்னு நான் முதல்ல பதிவு செய்ய விரும்புறேன். ரெண்டு, அவர் கேரளாவையும் ஆந்திராவையும் கர்நாடகத்தையும் காட்டி இருக்கக்கூடிய உதாரணம் இருக்க, அது தமிழ்நாட்டை காட்டுவதற்கு பொருந்தாது. தமிழ்நாடு ஒரு காம்போசிட் ஸ்டேட்டினுடைய கேபிட்டலாக இருந்தது. தமிழ்நாட்டினுடைய ஒன்றுபட்ட சென்னை ராஜதானி என்பது ஆந்திராவினுடைய பெரும்பகுதியும் கர்நாடகத்தினுடைய பகுதியும் கேரளத்தினுடைய மலபார் வரை இருக்கக்கூடிய பகுதியை சேர்ந்த ஒரு காம்போசிட் ஸ்டேட்டினுடைய கேபிட்டல் இது. ஆகவே காம்போசிட் கல்ச்சர் தமிழ்நாட்டில் மற்ற ஸ்டேட்டை விட அதிகமாக இருக்கிற ஒரு இடம் இது. ஆகவே லாங்குவேஜை பயன்படுத்துகிற பொழுது தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் பற்றுள்ளவர்கள் என்பவர்கள் இங்கேயும் அப்படியே தான் இருக்காங்க. தமிழ் தான் பேசுறாங்க அவங்க.